Hi friends, welcome to Kishaams Vlogs.
இந்த மாதம் நமக்கு புரட்டாசி மாதம். நம்ம எல்லாருமே விரதம் இருப்போம். அதுவும் வார வாரம் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போவோம். நாங்களும் அப்படிதாங்க. அப்படி நான் பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாள் கோயிலில் சாப்பிட்ட ஒரு பிரசாத ரெசிபி தான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம ஸ்ரீரங்கத்தில் சூப்பராக இருக்குங்க இந்த பிரசாதம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீரங்கத்தில் கிடைக்கக்கூடிய அந்த ஜீரா ரெசிபியை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அப்படியே கோயிலில் கிடைக்கக்கூடிய அதே ருசியில் நீங்கள் வீட்டிலையே செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் சாமிக்கு பூஜை பண்ணும்போது இந்த பிரசாதத்தை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பூஜை பண்ணுங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்களா, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றது எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லை ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கமெண்ட்டோ இல்லை லைக்கோ இல்லை டிஸ்லைக்கோ கூட பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜீரா ரெசிபியை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, கரண்டியில் ஒட்டவே இல்லை. அப்படியே நம்ம கோயிலில் செஞ்சுருக்கிற பிரசாதம் மாதிரியே நானும் உங்களுக்காக செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 100 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இல்லை உங்களுடைய வெல்லம் வந்து நல்லா சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே அதை பொடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இது நல்லா நான் கரைச்சிக்கிறேங்க. கரைச்சா மட்டும் போதும், நம்ம வேறு எதுவும் பண்ண வேணாம், சரிங்களா? வெல்லம் ரெடியாகிற நேரத்தில் வந்து நம்ம வந்து இப்போ கல்கண்டை வந்து பவுடர் பண்ணிடலாம். இந்த கல்கண்டோட அளவு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 3 ஏலக்காயும் சேர்த்து போட்டு நீங்கள் பவுடர் பண்ணி இதையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய வெல்லம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 100 கிராம் அளவுக்கு நான் ரவை சேர்த்துக்கிறேங்க. நம்ம சேர்க்குற எல்லா பொருளோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் தான். ஸோ அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போ இந்த நெய்யில் நல்லா நம்ம இந்த ரவையை வறுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரவை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். 100 கிராம் ரவைக்கு 300 ml தண்ணி தான் கரெக்டான அளவு. அந்த தண்ணியை நம்ம நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணியை தான் நம்ம ஊற்றணும். ஊற்றும் போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக ஊற்றுங்க. ஏன்னா ரவையும் சூடாக இருக்கும், அதே மாதிரி தண்ணியும் சூடாக இருக்கனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணணும்.
இப்போ இந்த ரவை வந்து தண்ணியில் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ரவை நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா நம்ம பாகு, அதை வந்து ஒரு ஃபில்டர் பண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஏன்னா கல் தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்துடும். இல்லை உங்கள்கிட்ட நல்லா சுத்தமான மண்டை வெல்லம் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம கல்கண்டோட சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம்தான். இதை ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ண உடனேயே கல்கண்டும் ஏலக்காவும் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை பவுடர் பண்ணதை நான் சேர்த்துக்கிறேன். இப்போது அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் ஊற்றிக்கோங்க. மொத்தமாக இதுக்கு நமக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வேணும். ஆனால் நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நெய் சேர்ப்பாங்க. உங்களுக்கு இன்னும் சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படியே நம்ம எடுத்தோம்னா நம்ம கையில் ஃபுல்லாக நெய்யாக தான் இருக்கும் கோயில் பிரசாதத்தில். அந்த அளவுக்கு வந்து ஸ்ரீரங்க கோயிலில் வந்து இந்த பிரசாதத்தில் அவ்வளோ நெய் ஊற்றுவாங்க. அவ்வளோ மணமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஜீரா. நாம் செய்கிற இந்த கோயில் பிரசாத ஜீராக்கு அந்த கோயிலோட மணம் வரணும் இல்லையா, அதுக்காக நான் ஒரு பிஞ்ச அளவுக்கு பச்சை கற்பூரத்தை இந்த அளவுக்கு நுணுக்கி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதையே மணமும் ருசியும் அப்படியே நம்ம கோயிலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. இது இன்னும் கொஞ்சம் கட்டியாகும், அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, நம்மளுடைய ஜீரா நல்லா பக்குவமாக கரெக்டாக வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க. சூப்பரான இந்த ஸ்ரீரங்கா கோயில் பிரசாத ஜீராவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for Watching.